வணக்கம், welcome to emathu paarvai. எல்லாரும் ரொம்ப சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு சண்டே மார்னிங் அரவுண்ட் 8 o'clock ஆயிடுச்சு. சரி, சைக்கிள் எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சேன். அண்ட் ரவுண்ட் போகிறப்போ சரி சும்மா போக வேணாம், healthcare system, யூகேவினுடைய healthcare சிஸ்டத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்ட சில விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. சரி, அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிவிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பியிருக்கேன். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் டக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக healthcare சிஸ்டம் அப்படின்னு நம்ம வீடியோ போடணும்னு நினச்சாலே அது வந்து ஒரு மிக்சட் ஒப்பீனியனில் தான் போய் முடியும். ஏன்னா healthcare அப்படின்றது ரொம்ப சப்ஜெக்டிவான ஒரு விஷயம். சில பேருக்கு சில கண்ட்ரியில் healthcare சிஸ்டம் நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கும், சில பேருக்கு வந்து ஒரு மோசமான அனுபவத்தை கொடுத்துருக்கும். ஸோ மோர் ஆர்லெஸ் இந்த வீடியோ healthcare சிஸ்டம், யூகேனுடைய healthcare சிஸ்டத்தை பற்றி நான் போடுற இந்த வீடியோ வந்து ஒரு நியூட்ரலான ஒரு ஒப்பீனியனில் தான் நீங்கள் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். Take it with a pinch of salt. ஏன்னா இது எல்லாமே என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ஒரு வருஷம் நான் யூகேல இருந்திருக்கேன். ஸோ என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் என்னுடைய அந்த ஒரு அப்சர்வேஷனை தான் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஸோ நான் சொல்கிறது தான் 100% அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர வேணாம். பட் நீங்கள் யூகேக்கு வரதா இருந்தால் நிறைய விஷயங்கள், நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க healthcare சிஸ்டத்தை பற்றி. ஸோ இதையும் ஒரு அடிஷ்னலாக ஒரு டேட்டா மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு டிஸ்க்ளைமர் நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். யூகேயுடைய healthcare சிஸ்டம் பேர் வந்து NHS, national health service. இதுதான் யூகேனுடைய healthcare சிஸ்டத்துடைய பேர். ஸோ இது வந்து ஒரு public funded health care system. Public funded health care சிஸ்டம்னா மக்கள்கிட்டேருந்து வாங்குற வரி பணத்தில் இயங்கக்கூடிய ஒரு healthcare சிஸ்டம் தான் இந்த NHS. So இந்த healthcare சிஸ்டம் எவ்வளோ வருஷமாக செயல்பட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1948 ஜூலை 5லேருந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. ரொம்ப இதில் ஆச்சரியப்படக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை வந்து இவ்வளோ வருஷம் ஆகி இதை வந்து இன்னும் ப்ரைவேட்டைஸ் பண்ணாமல் கவர்மெண்ட்டே வந்து அதை டேக் கேர் பண்ணிட்டு இருக்காங்க, which is really commendable. இங்கே வந்து NHS hospitals தான் ஜாஸ்தி, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் தான் ஜாஸ்தி, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் ரொம்ப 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 கம்மி. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், இங்கே உங்களுக்கு ஏதாவது ஆக்சிடென்ட்டோ இல்லை ஒரு எமர்ஜென்சியோ அப்படின்னா நீங்கள் பப்ளிக் ஹாஸ்பிட்டல் தான் போகணும். அதாவது NHSக்கு தான் நீங்கள் போக முடியும், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் எடுத்துக்க மாட்டாங்க. நான் வார்த்தைக்கு வார்த்தை பப்ளிக் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறேனே, ஸோ NHS வந்து எல்லாருக்கும் ஃப்ரீயா அப்படின்னு கேட்டால் எஸ் அண்ட் நோ, ரெண்டு விஷயம். ஸோ NHS வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரீ. யாருக்குன்னா இங்கே உள்ள சிட்டிசன்ஸுக்கும் இங்கே உள்ள PR people, அதாவது ILRன்னு சொல்லுவாங்க, இன்டெஃபினட் லீவ் டு ரிமைன், யூகேலே PR வாங்கினவங்க, ஓகேவா, சிட்டிசன்ஸ் கிடையாது பட் PR வாங்கினவங்க, அவங்களுக்கும் நார்மல் சிட்டிசன்ஸ்க்கும் NHS கம்ப்ளீட்டாக ஃப்ரீ, ஓகேவா. பட் நீங்கள் யூகேக்கு ஒரு இமிகிரண்ட்டாக வரீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் யூகேக்கு ஒரு இமிகிரண்ட் தான், ஓகேவா. நான் இன்னும் வந்து இங்கே PR வாங்கல, வந்தே ஒரு வருஷம் தான் ஆகுது. நான் இப்போ வந்து 5 வருஷம் தொடர்ந்து இங்கே இருந்தால் மட்டுமே தான் நான் பிஆர்க்கே அப்ளை பண்ண முடியும், ஓகேவா. So I am considered as an immigrant in this country. அப்படி பார்க்குறப்போ எனக்கு NHS free கிடையாது. அப்போது நம்ம டாக்டருக்கு போனால் காசு கட்டணுமா அப்படின்னா அது கிடையாது, அந்த மாதிரி ஆகாது. இங்கே எப்படி கொண்டு வருவாங்கன்னா, நீங்கள் விசாக்கு அப்ளை பண்ணுறப்பவே அதில் வந்து IHS, இமிகிரேஷன் ஹெல்த் சர்சார்ஜ் அப்படின்னு சொல்லி உங்களுடைய விசா அப்ளிகேஷன்லேயே அவங்க வந்து ஒரு காசை வந்து வாங்கிடுவாங்க. என்னன்னா, வருஷத்துக்கு இவ்வளோ ஒருத்தர் வந்து இப்போ நான் என்னுடைய விசா டென்யூர் 5 வருஷம்னா 5 வருஷத்துக்கு மொத்தமாக நான் கட்டிடணும். ஓகேவா? ஸோ இப்போ உங்களோட விசா டென்யூர் 3 வருஷம்னா 3 வருஷத்துக்கு நீங்கள் கட்டணும். இப்போ ஸ்டூடெண்ட் விசாவில் வர்றவங்களுக்கு அவங்களுடைய விசா டென்யூர் எவ்வளவோ அந்த அவ்வளோ வருஷத்துக்கு அவங்க கட்டணும். ஸோ எவ்வளோ ஒவ்வொருத்தர் அவங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி NHSக்கு அவங்க காசு கட்டிட்டு தான் இந்த கண்ட்ரிக்குள்ளேயே வராங்க. ஸோ அதனால NHS டெக்னிக்கலாக இமிகிரண்ட்ஸ் ஆகிய நமக்கு ஃப்ரீ கிடையாது. So we are already paying for it. Okay, first நம்ம பே பண்ணிடுறோம். எல்லா மருத்துவமும் ஃப்ரீயா, எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் ஃப்ரீயா அப்படின்னு கேட்டால் இல்லை. அங்கேயும் ஒரு செக் இருக்கு. நீங்கள் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, இமிகிரண்ட்டாக இருந்தாலும் சரி, ILRல இருந்தாலும் சரி, எல்லா ஹெல்த் கேரும் உங்களுக்கு வந்து ஃப்ரீ கிடையாது. ஓகேவா? ஸோ இப்போ எது எதெல்லாம் உங்களுக்கு சார்ஜபிள் அப்படின்னு சொல்கிறேன். இங்கே UKல NHSல dental cost, eye treatment cost, ஓகேவா? இந்த ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ கிடையாது. ஸோ இதுக்கு நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். அண்ட் then இதை தாண்டி இப்போ நீங்கள் டாக்டர் கிட்ட போகிறீங்க. டாக்டர் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குறாரு. அதில் வந்து ஒரு 4 மருந்து, 4 மருந்து 5 மருந்து உங்களுக்கு எழுதி கொடுக்குறாங்க. அந்த மருந்தை நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த மருந்துக்கான காஸ்ட்டையும் நீங்கள் பே பண்ணணும். ஓகேவா? பட் இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, அந்த மருந்தினுடைய ஓவரால் காஸ்ட் நீங்கள் பே பண்ண வேணாம். எவ்வளவு மருந்து எழுதி தராங்களோ ஒவ்வொரு மருந்துக்கும் 9.35 பவுண்ட்ஸ் நீங்கள் வந்து பே பண்ணணும். அந்த மருந்துடைய காஸ்ட் என்ன வேணா இருக்கட்டும். இப்போ டாக்டர் உங்களுக்கு எழுதி தரக்கூடிய மருந்து வந்து எவ்வளோ விலையாக இருந்தாலும் அந்த மருந்துக்கான காஸ்ட் வந்து 9.35 உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் கொடுக்கணும். ஓகேவா? ஸோ அதுக்கு பேர் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ப்ரிஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் இருக்குது. நீங்கள் சப்போஸ் வேல்ஸ் அல்லது ஸ்காட்லாண்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் கிடையாது. ஸோ அதை நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கணும். சரி, இப்போது நீங்கள் ரெகுலர் மெடிசின்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில், சே ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு தைராய்டு பிரச்சனை இருக்குது, இல்லை ஒரு லாங் டேர்ம் இல்னஸ் இருக்குது, அதுக்கு நீங்கள் வந்து எப்போவுமே நீங்கள் மெடிசன் எடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வாட்டியும் அந்த மெடிசனுக்கு வந்து நீங்கள் 9.35 கொடுத்துட்டுலாம் நீங்கள் வாங்கிட்டு இருக்க முடியாது. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட்டே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் பேமெண்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் பேமெண்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ ரூபான்னு கொடுத்து நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கலாம். ஸோ இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வருஷத்துக்கு 112 பவுண்டு, ஆல்மோஸ்ட் 111, அதாவது 111.60, 111.60 பவுண்ட்ஸ் வந்து செலவாகும். அந்த ஒரு வருஷத்துக்கு அவ்வளோ ரூபா கட்டி நீங்கள் அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் பேமெண்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா, அந்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எவ்வளோ ப்ரிஸ்கிரிப்ஷன் வேணால் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதான் உங்கள் பேரில் எவ்வளோ ப்ரிஸ்கிரிப்ஷன் எவ்வளோ மருந்து வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு 10 மருந்து இருக்குது அப்படின்னா ஒரு மாதத்துக்கு அந்த 10 ப்ரிஸ்கிரிப்ஷன் நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு அந்த 111 பவுண்ட் நீங்கள் கொடுத்து இந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் பேமெண்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்கன்னா எவ்வளோ மருந்து வேணால் நீங்கள் உங்களுடைய ப்ரிஸ்கிரிப்ஷனில் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரியும் ஒரு சலுகையை கொடுக்குது மக்களுக்கு. இன்னொரு விஷயம், இந்த prescription charges applies only for out patients. இப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒரு இல்னஸ்னால ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறீங்க, அதுக்கு வந்து உங்களுக்கான டே டு டே நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வரைக்கும் டாக்டர் உங்களுக்கு வந்து மருந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த மருந்து எல்லாமே ஃப்ரீ தான். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு சார்ஜ் கிடையாது. இது வெறும் அவுட் பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் இந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் பேமெண்ட்ன்றது அப்ளிகபிளாக இருக்கும்.
அண்ட் then இந்த ஃபார்மசி சார்ஜஸ்ன்னு நான் சொன்னேன் இல்லையா? இது வந்து 18 வயசுக்கு கீழ இருக்க குழந்தைகளுக்கு கிடையாது. அதே மாரி 60 வயசு தாண்டிய முதியவர்களுக்கும் இது கிடையாது. ஸோ அவங்க 2 பேருக்குமே இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். இப்போ ஓகே, நான் இமிகிரண்ட்டா வந்தவுடனே நான் வந்து அடுத்த நாளே எனக்கு ஏதாவது தலைவலி, காய்ச்சல்னா நான் ஹாஸ்பிட்டல் போலாமான்னு கேட்டா கிடையாது. அந்த மாரி இங்க ப்ராசஸ் இல்ல. ஸோ இங்க வந்து பப்ளிக் ஃபண்டட் healthcare சிஸ்டம்ன்றனால யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த சலுகை கிடைக்குது அப்படின்றத கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல வச்சுட்டே இருப்பாங்க. அதனால நீங்க ரெஜிஸ்டர் பண்ணாம எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் நீங்க போ முடியாது. இப்போ நீங்க யூகேக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா, நீங்க ஒரு இமிகிரேஷன் விசால வந்திருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில, the first thing that you have to do is உங்களுடைய பிஆர்பி கார்டை வந்து நீங்க கண்டிப்பா வாங்கிடணும். ஓகேவா? பிஆர்பி கார்டு அப்படின்றது பயோமெட்ரிக் ரெசிடென்ஸ் பெர்மிட். நீங்க யூகேக்கு விசா அப்ளை பண்றப்பவே உங்களுடைய தம்ப் பிரிண்ட்லாம் குடுத்திருப்பீங்க. என்னுடைய போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட்டு நீங்க யூகேக்கு வந்த உடனே உங்களுடைய பிஆர்பி கார்டை வாங்கணும். வாங்குனதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய நியர்பை NHS hospital என்னன்றதை நீங்க பார்க்கணும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் எப்படி, இது எவ்வளோ டீடியஸான ப்ராசஸ்னா அவ்வளோ டீடியஸ்லாம் கிடையவே கிடையாது. நீங்க NHS வெப்சைட்டுக்குள்ளேயே போய் நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்தினுடைய பின்கோடை கொடுத்தாலே NHS வெப்சைட்லேயே வந்து தெளிவாக கொடுத்துரும். இவ்வளோ கிளினிக்ஸ் இருக்குது உங்கள் வீட்டு பக்கத்தில், அதாவது எவ்வளோ மைல் தாண்டி ஒவ்வொரு, அதாவது ஸோ கிட்டக்கலேயும் தூரம் வரைக்கும் எவ்வளோ எவ்வளோ கிளினிக்ஸ் இருக்குன்றத அந்த NHS போர்ட்டல்லேயே உங்களுக்கு வந்து கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ இப்போ உங்களுக்கு அந்த நியரஸ்ட்டு கிளினிக் எதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த கிளினிக்கினுடைய ரிவ்யூ பார்க்கலாம். மோஸ்ட்டாக கூகுளே நீங்கள் பார்க்கலாம்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த கிளினிக்கினுடைய ரிவ்யூ பார்த்துட்டு அங்கே டாக்டர்ஸ் எப்படி இருக்காங்க, அங்கே வந்து ரிசப்ஷனிஸ்ட் எப்படி இருக்காங்க, எவ்வளோ க்யூஸ் இருக்குது, அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த கிளினிக்கினுடைய ரிவ்யூ பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு 3-4 கிளினிக் உங்கள் பக்கத்துலேயே இருக்குது, ஒரு 1 மைல் டிஸ்டன்ஸில் இருக்குன்னா அதில் எது பெஸ்ட்டோ அந்த கிளினிக்கினுடைய வெப்சைட்டுக்கு போய் நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். அண்ட் then இங்கே என்ரோல்மெண்ட்டுக்குன்னு அவங்க எந்த பேப்பர் ஒர்க்ஸும் மேண்டேட்டரியாக கேட்க மாட்டாங்க. But it differs from case to case. Again இப்போ நான் இங்கே என்ரோல் பண்ணுறப்போ கிளினிக் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த கிளினிக்கில் எங்ககிட்ட எல்லா டீட்டெயில்ஸுமே வாங்கினாங்க. அட்ரஸ் ப்ரூஃப் வாங்கினாங்க. Address proof is nothing but உங்களுடைய ரெண்டல் அக்ரிமெண்ட், ஓகேவா? அல்லது உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட், அந்த ரெண்டுத்துல ஏதாவது கொடுக்கலாம். அல்லது நீங்கள் வந்து உங்களுக்கு கவுன்சில் டேக்ஸ் கட்டியிருந்தீங்கனாலும் அதை கொடுக்கலாம். அல்லது நீங்கள் வந்து எலக்ட்ரிசிட்டி பில், வாட்டர் பில் ஏதாவது பே பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் கொடுக்கலாம். அதாவது அவங்களுக்கு தேவை நீங்கள் இந்த இடத்துல தான் இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அண்ட் then உங்களுடைய பிஆர்பி நம்பர் கேட்டாங்க, என்னுடைய பிஆர்பி நம்பர் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அதையும் தாண்டி வேறெல்லாம் கேட்பாங்கன்னா, இப்போ சப்போஸ் உங்களுக்கு எக்ஸிஸ்டிங் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா அந்த ஹெல்த் ரிலேட்டட் டாக்குமெண்ட்ஸ் அவங்க வந்து கேட்பாங்க. இப்போ என்னுடைய பையனுக்கு வந்து நான் இங்கே வர்றப்போ 3 வயசு தான் ஆச்சு. ஸோ அவனுடைய வேக்சின் இன்ஃபர்மேஷன், சென்னையில் நாங்கள் போட்ட வேக்சின் இன்ஃபர்மேஷன் எல்லாமே அவங்க கேட்டாங்க. ஸோ அதெல்லாமே நம்ம சப்மிட் பண்ணோம். எனக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு, எனக்கு ஒரு 2-3 டேஸ் ஆச்சு. பட் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, காலைல நம்ம என்ரோல் பண்ணால் ஈவினிங் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க கிளினிக்கில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அகெயின் என்னோட கேஸில் எனக்கு வந்து ஒரு 3-4 நாள் ஆச்சு. ஏன்னா அவங்க நிறைய டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்க என்னுடைய பையனுக்காக. ஸோ அந்த மாதிரி அவங்க நீங்கள் அந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்ககிட்ட டாக்குமெண்ட்ஸ் வாங்குவாங்க. டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்கி அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை ஆனதுக்கப்புறம் they'll enroll you into their own clinic. அதை தாண்டி நீங்கள் வந்து என்னென்னா ஒரு ஃபார்மசியிலையும் என்ரோல் பண்ணணும். ஏன்னா இங்கே வந்து நம்ம ஊர்ல நடக்கிற மாரி என்ன பண்ணுவோம், நம்ம ஊர்ல நம்ம ஒரு கிளினிக் போவோம். டாக்டர் வந்து மருந்து சீட்டு எழுதி தருவாரு. அது நம்ம எந்த ஃபார்மசிக்கு வேணுமோ நம்ம அங்க கொண்டு போய் காமிச்சு நம்ம மருந்து வாங்கிக்கலாம். இங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு ஒரு கிளினிக்க நீங்க எப்படி உங்களுக்கு என்ரோல் பண்ணியிருக்கீங்களோ, அந்த மாரி ஒரு ஃபார்மசின்னு உங்களுக்கு என்ரோல் பண்ணும். ஸோ அந்த ஃபார்மசி நீங்க என்ரோல் பண்ணதுக்கு அப்புறமா, டாக்டர் உங்களுக்கு எழுதி தரக்கூடிய பிரிஸ்கிரிப்ஷன் டைரக்ட்டா அந்த ஃபார்மசிக்கே போயிடும். உங்க கையில பிரிஸ்கிரிப்ஷன், ஹார்ட் பிரிஸ்கிரிப்ஷன் குடுக்கவே மாட்டாங்க. ஹார்ட் காப்பி குடுக்கவே மாட்டாங்க. ஸோ நீங்க ஒரு விஷயத்துக்காக போறீங்க, பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி டைப் பண்ணி குடுக்குறாங்கன்னா, எலக்ட்ரானிக்கலா அது உங்களுடைய ஃபார்மசிக்கு போயிடும். You can just go to your pharmacy straight away and you can collect them. அதான் மேட்டர். ஓகேவா? ஸோ ஃபார்மசியும் நீங்க வந்து உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற மாரியே நீங்க பார்த்துக்கோங்க. So that you don't have to walk a lot of distance. So இதுதான் என்ரோல்மென்ட் ப்ராசஸ். இதுல சில சேலஞ்சஸ் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா, நீங்க இப்ப யூகேக்கு புதுசா வந்திருக்கீங்க, உங்களுக்கு வீடு கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு அட்ரஸ் ப்ரூஃப் இருக்காது. ஸோ அட்ரஸ் ப்ரூஃப் இல்லாத டைம்ல சில சமயம் இந்த ப்ராசஸ் கொஞ்சம் சிக்கல்ல போய் முடியும். அது நீங்க என்ன பண்ணலாம்னா, பார்க்லேஸ், HSBC மாதிரி பேங்க்ஸ் வந்து இங்க நியூ கமர்ஸ்க்குன்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் பேங்க் அக்கவுண்ட் கிரியேட் பண்ணி குடுப்பாங்க. அதுக்கு வந்து அவங்க சார்ஜ் வாங்குவாங்க மாசம் மாசம். ஓகேவா? ஸோ அந்த அக்கவுண்ட்ல நீங்க வந்துட்டு ஸ்டாண்டிங் ஆர்டர் அந்த மாரிலாம் நீங்க வைக்க முடியாது. ஒரு நார்மல் ஒரு ஸ்பெஷல் பேங்க் அக்கவுண்ட், பட் உங்களுக்கு ஒரு பேங்க் அக்கவுண்ட். உங்களுடைய டெம்பரரி அட்ரஸ வச்சு நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த பேங்க் அக்கவுண்ட் யூஸ் பண்ணி நீங்க வந்து கேட்கலாம். என்கிட்ட டெம்பரரியா நான் இங்க இருக்கேன். இந்த பேங்க் அக்கவுண்ட் யூஸ் பண்ணி என்ன என்ரோல் பண்ணிக்குவீங்களா? நீங்க உங்களுடைய கிளினிக்ல நீங்க வந்து கேட்கலாம். So it depends. So நீங்க உள்ள வர்றப்போ புதுசா வந்திருக்கீங்கன்னா, பார்க்லேஸ், HSBC வெப்சைட்ஸ்ல போயி இந்த ஸ்பெஷல் அக்கவுண்ட்ஸ், நியூ கமர்க்குன்னு ஸ்பெஷல் அக்கவுண்ட்ஸ் வந்து நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இப்ப நீங்க ஸ்டூடெண்ட்டா உள்ள வரீங்க அப்படின்ற பட்சத்துல, நீங்க உங்களுடைய யூனிவர்சிட்டி கிட்டேருந்து ஒரு லெட்டர் நீங்க வாங்கணும். வாங்கி நீங்க அந்த லெட்டர் சப்மிட் பண்ணீங்கன்னா, கிளினிக்ல வந்து உங்கள அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் தான் என்ரோல்மென்ட் ப்ராசஸ். நம்ம இந்தியால மோஸ்ட்டா வந்து கிளினிக்னா ஸ்ட்ரெய்ட்டா போயிட்டு நம்ம வந்து ஒரு அவுட் பேஷண்ட்டா உட்காந்துரலாம். அல்லது பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்ல போணும்னா, மேபி டாக்டர் கிட்ட அப்பாயின்ட்மென்ட் வாங்கி நீங்க போணும். பட் இங்க என்ன பிரச்சனைனாலும் you have to first get an appointment. அதுக்கப்புறம் தான் உங்கள உள்ளே விடுவாங்க. இல்லாட்டி எதுவுமே இல்ல. So you need to have an appointment in place. So எல்லா கிளினிக்ஸும் மண்டே டூ ஃப்ரைடே மேண்டேட்டரியா இயங்கும். ஸோ காலைல 8 மணிக்கு மோஸ்ட்டா எல்லா கிளினிக்ஸும் அப்பாயின்ட்மென்ட் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நெனைக்கிறேன். ஸோ என்னுடைய பக்கத்துல இருக்கிற கிளினிக் வந்து 8 மணிக்கு அப்பாயின்ட்மென்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ 8 மணிக்கு உங்க வெப்சைட்ல போயி நீங்க பதிவு செய்யணும். நீங்க பதிவு செய்யறப்போ உங்ககிட்ட அந்த வெப்சைட்லயே நெறைய கொஸ்டின்ஸ் கேட்கும். என்ன பிரச்சனை? எப்படி இருக்கு? என்னென்ன சிம்ப்டம்ஸ்ன்றது எல்லாமே அந்த வெப்சைட்ல கேட்கும். அண்ட் then நீங்க அந்த டீட்டெயில்லாம் குடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பதிவு சீட்டு, அதாவது நீங்க வந்து பதிவு செஞ்சுட்டோம் அப்படின்ற மாரி உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வரும். அதான் காலைல 8 மணிக்கு உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க. That goes two உங்களுடைய கிளினிக்ல நெறைய ஸ்பெஷாலிட்டி டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதுல வொர்க் பண்ற ஜிபி கிட்ட அந்த லிஸ்ட் போகும். அந்த ஜிபி அவருக்கு அன்னைக்கு என்னென்னலாம் ஷெட்யூல் இருக்குன்றத பார்த்து டைம் ஸ்லாட் உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க.
It all depends. Again நான் இன்னைக்கு காலைல 8 மணிக்கு குடுத்துருக்கேன். எனக்கு இன்னைக்கும் கிடைக்கலாம், இல்ல நாளைக்கும் கிடைக்கலாம், இல்ல நாளான்னைக்கும் கிடைக்கலாம். It all depends on priority பொறுத்து தான் இருக்கு. ஸோ சப்போஸ் உங்களுடைய ஜிபி வந்து உங்கள இன்னைக்கு பார்க்கறதுக்கு ஓகே சொல்லியிருக்காரு அப்படின்ற பட்சத்தில, நீங்க ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய கிளினிக்லேருந்தே உங்களுக்கு கால் அடிப்பாங்க. உங்களுக்கு இந்த டைம் ஸ்லாட் குடுத்துருக்கோம். மேபி அது இன்னைக்கா இருக்கலாம், நாளைக்கா இருக்கலாம். டிபெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு ஒரு டைம் ஸ்லாட் குடுப்பாங்க. அந்த டைம் ஸ்லாட்ல நீங்க போய் கிளினிக்ல உங்களுடைய ஜிபிய போய் பார்க்கலாம். சரி, டைம் ஸ்லாட்டுக்கு போனோனே ஜிபிய பார்த்துடலாமா? கிடையாது. அப்பவும் லேட் ஆகும். ஏன்னா, நெறைய பேஷண்ட்ஸ் வந்து அந்த டைம் ஸ்லாட்ல வந்திருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாம் பார்த்துட்டு தான் உங்கள வந்து பார்ப்பாங்க. ஸோ எனக்கு காலைல 11:15 குடுத்துருக்காங்க அப்படின்னா, 11:15க்கு நான் டான்னு போயிட்டேன்னா என்ன பார்த்துட்டு அனுப்பிச்சுருவாங்களான்னா கிடையாது. அங்கேயும் நீங்க வெயிட் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஒரு சாதாரண காய்ச்சல், தலைவலி அப்படின்னாலுமே இவ்ளோ பெரிய ப்ராசஸ நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். வேற வழியே கிடையாது. You have to go through. இல்ல எனக்கு ரொம்ப முடியல. சப்போஸ் சே ஃபார் எக்ஸாம்பிள் தாங்க முடியாத வயித்த வலி, தாங்க முடியாத தலைவலி அந்த மாரி ஒரு பிரச்சனை இருக்குது. எனக்கு வந்து ஜிபி கிட்ட போற அளவுக்கு டைம் இல்ல அப்படின்ற பட்சத்தில, உங்களுக்கு வந்து A&E அப்படின்னு இன்னொரு ப்ராசஸ் இருக்கு. A&Eன்றது accident and emergency department. So அதுக்கு நீங்க கால் பண்ணி நீங்க அங்க போயிடலாம். அங்க அது வந்து வாக் இன் கிளினிக் மாரி தான் வச்சுக்கோங்க. வாக் இன் கிளினிக்ல இன்ஃபாக்ட் A&Eன்றது ஒரு ஹாஸ்பிட்டல் மாரி இருக்கும். ஸோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் நீங்க வந்து அவுட் பேஷண்ட் மாரி உட்காந்துரலாம். பட் அங்கேயும் என்ன பிரச்சனைனா, உங்களுடைய சிவியாரிட்டிய பொறுத்து தான் உங்கள வந்து கூப்பிடுவாங்க. ஸோ இப்போ எனக்கு பயங்கரமா தலைவலிக்குது, நான் அங்க போய் A&Eக்கு போயிட்டா என்ன உடனே டாக்டர் பார்த்துருவாங்களா? அப்படிலாம் கிடையாது. ஸோ அங்க நெறைய பேருக்கு பிரச்சனை இருக்கும். உங்கள விட மோசமான கண்டிஷன்ல லைஃப் த்ரெட்டனிங் கண்டிஷன்ல யாராவது இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு முதல் பிரையாரிட்டி தரப்படும். ஸோ பிரையாரிட்டி வந்து எத வச்சுன்னா, உங்களுடைய கண்டிஷன்ஸ வச்சு தான் பிரையாரிட்டி போகும். ஸோ இந்தியாலேருந்து வரக்கூடிய நெறைய பேர் வந்து கடுப்பாகிற ஒரு விஷயம் வந்து அதான். ஏன்னா இந்தியால பொறுத்தவரைக்கும் நீங்க டக்கு டக்கு டக்குன்னு இப்ப எனக்கு தலைவலிக்குதா? டக்குன்னு போய் நான் கிளினிக்ல உட்காந்துரலாம். சப்போஸ் அங்க கூட்டம் இல்ல அப்படின்னா, டக்குன்னு நான் போய் டாக்டர பார்த்தா அன்னைக்கே நான் மருந்து வாங்கிட்டு வந்துரலாம். இங்க அப்படி கிடையாது. You have to go through certain process. So அது வந்து NHS பொறுத்தவரைக்கும் ஒரு மோசமான விஷயம். இப்போ என்னன்னா, that became even more hectic because of இங்க வந்து NHSல வந்து ஆளுங்க ஷார்டேஜ் ஆயிட்டாங்க. ஸோ இங்க டாக்டர்ஸ்க்கு பெருசா பே பண்ணாதனால, அவங்க வந்து நல்ல பே கிடைக்கிற ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு போயிடுறாங்க. மோஸ்ட்டா எல்லாருமே US போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இங்க வந்து டாக்டர்ஸ்க்கான அந்த எண்ணிக்கை கம்மியாகிக்கிட்டே இருக்கு. பட் இங்க UKல இமிகிரண்ட்ஸ்னுடைய எண்ணிக்கை ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. ஸோ சப்ளை அண்ட் டிமாண்ட் பார்க்குறப்போ வந்துட்டு உங்களுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. சப்ளை கம்மியாயிட்டே இருக்கு. அதனால உங்களுடைய வெயிட்டிங் டைமும் ஜாஸ்தி ஆயிட்டே வருது. ஸோ நீங்க எந்த கண்டிஷன்னாலுமே வந்து எப்ப நீங்க ஹாஸ்பிட்டல் போனாலும் உங்களுக்கு முன்னாடி ஒரு 10 பேர், 20 பேர் வெயிட்டிங்ல இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. பட் இது எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லயுமே இந்த பிரச்சனை இருக்கா UKல அப்படின்னு கேட்டா கிடையாது. இப்போ எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற அந்த கிளினிக்ல பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு காலைல எனக்கு உடம்பு முடியல ரெஜிஸ்டர் பண்ணா மேக்ஸிமம் ஈவினிங் ஒரு 3 மணிக்குள்ள நம்மள கால் பண்ணிருவாங்க. கால் பண்ணி வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் நான் நெறைய வாட்டி என்னுடைய ஜிபிய நான் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். எல்லாமே சேம் டே அப்பாயின்ட்மென்ட்லேயே எனக்கு முடிஞ்சிருக்கு. பட் என்னுடைய கொலீக்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டப்போ, இல்ல எனக்கு இன்னும் 1 வாரம் கழிச்சு தான் ஜிபிய பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. So it depends on case to case. But Please, please, please keep this in mind. Free health care doesn't mean like accessible health care. இங்கே சப்போஸ் உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு லைஃப் த்ரெட்டனிங் கேஸ் இருக்குது, ஒரு ஹார்ட் அட்டாக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு கார்டியக் அரெஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றப்போ உங்களுக்கு வந்து உடனே ப்ரையாரிட்டி கொடுத்து ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணிட்டே இறந்து போயிட்டாங்க, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இங்கே ரொம்ப ரொம்ப ரேர். ஸோ இதெல்லாம் தாங்க NHS பற்றி, இங்கே உள்ள யூகேனுடைய healthcare சிஸ்டத்தை பற்றி என்னுடைய அப்சர்வேஷன்ஸ். இது மேபி சில பேருக்கு வந்து மிஸ்லீடிங்காக இருக்கலாம், சில பேருக்கு வந்துட்டு ஆமாம் கரெக்ட் அப்படின்னு தோணலாம். It all depends on your own experience, அதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ நான் சொல்கிறது என்னுடைய ஓன் அப்சர்வேஷன், என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த ஒரு வருஷத்தில் எனக்கு எப்படி இருந்தது அப்படின்ற அந்த ஐடியாவை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய நண்பர்கள் யாராவது யூகேக்கு ட்ராவல் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். ஹோப்ஃபுல்லி அவங்களுக்கு இந்த வீடியோவில் ஒரு மெசேஜ் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுதான் யூகேனுடைய healthcare சிஸ்டத்தினுடைய நிதர்சனமான உண்மை. இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது இதை பற்றி ஸ்பெசிஃபிக்ஸாக சில இன்ஃபர்மேஷன் வேணும்னா கமெண்ட்டில் போடுங்க. I will make sure that I will clarify it, or otherwise அது வந்து கொஞ்சம் பெரிய டாபிக் அப்படின்னா அதை பற்றி நான் இன்னும் கொஞ்சம் டீப் டைவ் பண்ணி ஒரு பெரிய வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Good bye, take care.